தலைமைச் செயலாளர், சீஃப் செக்ரட்டரி, சிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தலைமைச் செயலாளருடைய பணிகள் என்ன, அவருக்கும் சீஃப் மினிஸ்டருக்கான ஒரு ரிலேஷன் என்ன, மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இவருக்குள்ள என்ன தொடர்புகள், எப்படி இவரெல்லாம் பணிபுரிகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். சீஃப் செக்ரட்டரி அப்படிங்கிறவர் தான் சீனியர் மோஸ்ட் ஐஏஎஸ் ஆஃபீஸர். நடைமுறையில் வந்து சீனியர் மோஸ்ட் ஐஏஎஸ் ஆஃபீஸரை தான் சீஃப் செக்ரட்டரியாக போடணுங்கிறது இல்லை. உதாரணமாக ரிட்டையர் ஆன சீஃப் செக்ரட்டரி திரு iraianbu IAS senior most கிடையாது. அவருக்கு மேலே இருந்த சீனியர்லாம் இருந்தாங்க. யாரெல்லாம் சீஃப் செக்ரட்டரி அந்தஸ்திற்கு வந்துள்ளார்களோ அவர்களில் ஒருவரை முதலமைச்சர் அவர்கள் தேர்ந்தெடுக்கலாம். இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துட்டீங்கன்னா தலைமைச் செயலாளர் அந்தஸ்தில் கிட்டத்தட்ட 17 பேர் இருக்கிறாங்க. அந்த 17 பேரில் யாராவது ஒருத்தரை செலக்ட் பண்ண முடியும். இந்த தலைமைச் செயலாளர் அந்தஸ்திற்கு வருவதற்கு குறைந்தது 30 வருடங்கள் ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்திருக்க வேண்டும். அது மாநிலத்திலோ அல்லது மத்திய அரசு பணியிலோ இருந்திருக்க வேண்டும். அப்போ தான் அவர் வந்து சீஃப் செக்ரட்டரியினுடைய ஸ்டேட்டஸ்க்கு வர முடியும். தமிழ்நாட்டில் யாரெல்லாம் 30 வருஷம் ஐஏஎஸ் ஆஃபீஸராக சர்வீஸ் பண்ணி அவங்களுடைய பணி முடிஞ்சிருக்கோ அவங்க எல்லாமே தலைமைச் செயலாளர் அந்தஸ்துக்கு வந்திருக்காங்க. ஒரு தலைமைச் செயலாளருக்கு சேலரி அப்பக்ஸ் ஸ்கேல்னு சொல்லுவாங்க, 2,25,000. இது இல்லாமல் வந்து டிஏ மற்ற சலுகையெல்லாம் அவருக்கு உண்டு. இந்த தலைமைச் செயலாளர் தான் number 1 bureaucrat in any state. இருக்கிற செக்ரட்டரிஸ் எல்லாமே ஒரு சீஃப் அப்படிங்கிறதுனால தான் இவருக்கு வந்து சீஃப் செக்ரட்டரி. இதையும் மத்திய அரசையும் கம்பேர் பண்ணுறப்ப மத்திய அரசுல வந்து செக்ரட்டரி தென் கேபினட் செக்ரட்டரி. மத்திய அரசுல இருக்கிற செக்ரட்டரி வந்து ஈக்குவல் டு சீஃப் செக்ரட்டரி. இந்தியாவில் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் வந்து வாரண்ட் ஆஃப் பிரசிடென்ட்னு சொல்லுவாங்க. அதாவது அந்தஸ்திற்கு பதவிக்கு தகுந்தாற்போல் அவர்களுடைய அந்த புரோட்டோகால் மெயின்டைன் பண்ணுவாங்க. அதில் வந்து தலைமைச் செயலாளர் வந்து 23வது இடத்துல வர்றார். ஃபர்ஸ்ட் யாருன்னா பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா, செகண்ட் வந்து வைஸ் பிரசிடென்ட், மூணாவது வந்து பிரைம் மினிஸ்டர். இது எதுனா வந்து அந்தஸ்தில் கிடையாது. இப்போ உதாரணமாக ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, ஒரு அஃபீஷியல் ஃபங்க்ஷன், ரிப்பப்ளிக் டே ஃபங்க்ஷன்னா யாரை எப்படி உட்கார வைக்கணும், சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எப்படி இருக்கணும், யாருக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்தா இப்போ சீஃப் செக்ரட்டரி 23ல் வர்றார். நடைமுறையில் ஒரு எம்பிக்கு அடுத்து தான் வந்து சீஃப் செக்ரட்டரி புரோட்டோகால் வைஸ். அதாவது மக்களுடைய பிரதிநிதிகளுக்கு அதிகமான ஒரு அந்த புரோட்டோகால் ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுதான் நம்முடைய warrant of precedence or protocol. இதே வந்து யூனியன் டெரிட்டரிஸ் அதுக்கு வந்து வித்தியாசப்படும். நீங்கள் இப்போ டெல்லி, ஜம்மு காஷ்மீர், சண்டிகர் இது போன்ற யூனியன் டெரிட்டரிஸ் வந்து அங்கே வந்து ஒரு சீஃப் செக்ரட்டரி வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய செக்ரட்டரிக்கு ஈக்குவலாக இருப்பாங்க. இப்போ பாண்டிச்சேரி மாதிரி இடங்களில் வந்து joint secretary or additional secretary to government of India, அல்லது இப்போ நம்ம தமிழகத்தில் இருக்கிற ஒரு secretary to government of Tamil Nadu, அந்த அந்தஸ்தில் உள்ளவங்க தான் சீஃப் செக்ரட்டரி இன் பாண்டிச்சேரி.
அந்தமான் அண்ட் நிக்கோபார் ஐலாண்ட்ஸ், இந்த மாதிரி யூனியன் பிரதேசங்களுக்கு. இந்த Chief Secretary தான் வந்து all in all, head of the government. அவர் தான் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். சீஃப் மினிஸ்டர்னுடைய அட்வைசர்னு சொல்லலாம். சீஃப் மினிஸ்டர் வந்து சிஎஸ்ட வந்து எப்படி நிர்வாகத்தை நடத்தலாம் அப்படிங்கிறத வந்து அவங்ககிட்ட தான் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா சீஃப் மினிஸ்டர் வந்து திடீர்னு வரலாம், அவங்களுக்கு வந்து நிர்வாகத்தினுடைய அனுபவங்கள் தெரியாது. இதை யார் சொல்லிக் கொடுப்பது? Chief secretary. இப்போ நம்ம தமிழ்நாட்டை எடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து செக்ரட்டரி ரேங்க்ல உள்ளவங்க ஒரு 50 பேர் இருப்பாங்க. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து தமிழ்நாட்டில் ஒரு 300 பேர் இருக்கிறாங்க. இதில் டைரக்ட் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் ஒரு 200 பேர் இருப்பாங்க. டெப்டி கலெக்டர் ஆர்டிஓவாக ஜாயின் பண்ணவங்க ஒரு 100 பேர் ஐஏஎஸ் ஆகி வந்திருப்பாங்க. இதில் வந்து இந்த செக்ரட்டரிஸ் இருக்காங்க இல்லையா, இந்த செக்ரட்டரிஸ்க்கு எல்லாமே இருக்கிற ஒரு Chief Secretary இவங்க எல்லாத்தையுமே கோஆர்டினேட் பண்ணுற வேலை. Is a coordinator, adviser, policy maker. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு கம்யூனிகேஷன் வரும்னா எங்க உடனே சீஃப் செக்ரட்டரி தான் காண்டாக்ட் பண்ணுவாங்க, வேறு எந்த செக்ரட்டரியும் காண்டாக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ ஒரு nodal point for the state. Central secretariat மாதிரி இங்கே வந்து ஸ்டேட் செக்ரட்டரியேட் இருக்குது. இந்த ஸ்டேட் செக்ரட்டரியேட்டினுடைய ஹெட் யாருன்னா அவர் வந்து Chief Secretary தான். ஒரு Chief Secretary வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 150 ஃபைல். அவர் ரூமுக்கு போனீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஃபைலாக தான் இருக்கும். எந்த ஃபைலாக இருந்தாலும் சரி, சிஎம்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி Chief Secretary பார்த்து அதை வந்து அப்ரூவ் பண்ண பின்னாடி தான் சிஎம்கே போகும். உதாரணமாக ஒரு டிஜிபி டிரான்ஸ்ஃபர் அல்லது ஒரு கலெக்டரோட டிரான்ஸ்ஃபர், இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர் ஃபைல் கூட ஹோம் செக்ரட்டரி இனிஷியேட் பண்ணி அடுத்து வந்து Chief Secretary போய் அப்ரூவ் பண்ணி தான் சிஎம்கிட்ட போகும். ஆன் ரெக்கார்டு உள்ள அதிகாரங்கள் யாருக்கு? சீஃப் செக்ரட்டரிக்கு. போலீஸ்க்கு ஹெட் யாருன்னு கேட்டிங்கன்னா இவர் தான், Chief Secretary தான். போலீஸ் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட், அதனுடைய ஹெட்டு வந்து ஒரு டிஜிபி. அதற்கு வந்து ஹெட் யாருன்னா Chief Secretary தான். Chief secretary is in charge of everything, law and order, ஸ்டேட்னுடைய law and ஆர்டரும் சரி, ஸ்டேட்னுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் சரி, எல்லாத்துக்கும் Chief Secretary தான் பொறுப்பு. இப்போ வந்து அந்த Chief Secretary இவ்வளவு பொறுப்புகள் இருக்கிறப்போ இவர் வந்து ஃபீல்டு விசிட்ஸ் எல்லாம் போக முடியாது. இப்போ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் எல்லாமே வந்து இவருடைய கண்ட்ரோல் தான். ஆனால் அது வந்து பப்ளிக் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கு. பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட் கிடையாது, இது வந்து பப்ளிக் டிபார்ட்மெண்ட். இந்த பப்ளிக் டிபார்ட்மெண்ட் வந்து சட்டம் ஒழுங்கு, ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸனுடைய லீவ், மற்ற அந்த வேலைகளை பார்க்குறதா அந்த பப்ளிக் டிபார்ட்மெண்ட், இந்த புரோட்டோகால் இதெல்லாம் பார்க்குறவங்க. அந்த பப்ளிக் டிபார்ட்மெண்ட் யார்கிட்ட ரிப்போர்ட் பண்ணணும்னா சிஎஸ் தான் பண்ணணும். ஒரு கலெக்டர் ஒரு லீவ் வேணும்னு சொன்னால் பப்ளிக் டிபார்ட்மெண்ட் மூலமாக Chief Secretary தான் வந்து அந்த லீவே கொடுக்க முடியும். இப்போ ஒரு சீஃப் செக்ரட்டரி பெர்மிஷன் கொடுத்தா தான் ஒரு கலெக்டர் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வேற இடத்துக்கு போக முடியும். டெல்லிக்கு ஒரு அஃபீஷியல் டியூட்டியில் போனால் கூட ஒரு ஜிஓ இஷ்யூ பண்ணணும். அந்த ஜிஓ இஷ்யூ பண்ணுற அத்தாரிட்டி யாருக்கு இருக்குன்னா Chief Secretary. Tamil Nadu இதுவரையிலும் பல சீஃப் செக்ரட்டரிஸ் எல்லாம் பார்த்துருக்காங்க. பெரிய பிரசித்தி பெற்ற சீஃப் செக்ரட்டரி குமாரசாமி ராஜா அவர்கள் இருந்த காலத்திலிருந்து தற்போது வரலும் நிறைய சீஃப் செக்ரட்டரிஸ் வந்து இருந்திருக்கிறாங்க. ராயப்பாங்கிற சீஃப் செக்ரட்டரி இருந்தார். எம்ஜிஆர் அவர்களுடைய பீரியடில் பார்த்தா டிவி ஆண்டனி இருந்தார். அதற்கு பின்னாடி ஹரிபாஸ்கர் இருந்தாங்க, சொக்கலிங்கம் இருந்தாங்க, ராமகிருஷ்ணன் அவர்கள் இருந்தாருங்க. இப்படி பல்வேறு chief secretary, powerful chief secretary. அதே போல் அவங்க மேடம் மாலதி, ஸ்ரீபதி. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சீஃப் செக்ரட்டரி யாருன்னா கலைஞர் பீரியடில் வந்து எம் ராஜேந்திரன் அவர்கள். அவர் அதற்கு பின்னாடி ஒரிசாவினுடைய கவர்னராக இருந்தார். அப்பெல்லாம் வந்து சீஃப் செக்ரட்டரி என்ன சொல்கிறாங்களோ அதை தான் வந்து சிஎம் கேட்பார். அந்த தலைமைச் செயலாளருக்கு வந்து வானளாவிய அதிகாரம் உண்டு. அந்த அதிகாரத்தை சரியான முறையில் அவர்கள் பயன்படுத்த வேண்டும். கலைஞர் பீரியடில் பார்த்தா இப்போ சிஎம்ஓன்னு இப்போ வந்திருக்கு. அப்பவும் சிஎம்ஓ இருந்துச்சு. கலைஞர் பீரியடில் திரு ராஜமாணிக்கம் எல்லாம் வந்து சிஎம் செக்ரட்டரியாக இருந்தார். இருந்தால் கூட ஒரு ஃபைலை வந்து நேரடியாக வந்து சீஃப் செக்ரட்டரி கொண்டு போய் கையெழுத்து வாங்கிடுவார். சிஎம்ஓ பைபாஸ் பண்ணுவார். கலைஞர் வந்து சீஃப் செக்ரட்டரி தான் கன்சல்ட் பண்ணுவார். என்னதான் அந்த சிஎம்ஓ இருந்தாலும் சீஃப் செக்ரட்டரியுடைய பேச்சை கேட்டு தான் எந்த ஒரு பாலிசியோ அல்லது எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டையோ டிரான்ஸ்ஃபரையோ பண்ணுவாங்க. ஆனால் மேடம் ஜெயலலிதா அவர்கள் வந்து வந்த பின்பு வந்து சிஎம்ஓன்னு சொல்லுவோம், சீஃப் மினிஸ்டர் ஆஃபீஸ். அதில் ஒரு 4 செக்ரட்டரிஸ் போடுவாங்க. CM secretary 1 2 3 4 அப்படின்னு. ஒவ்வொருத்தரும் அவங்க பிரித்து கொடுத்துருவாங்க, போர்ட்ஃபோலியோ அலோகேஷன் மாதிரி. செக்ரட்டரி 1 to CM அப்படின்னு சொன்னால் அவர் வந்து ஹோம் பார்ப்பார், பப்ளிக்கை பார்ப்பார், பிடபிள்யூடி, எஜுகேஷன், இந்த மாதிரி போர்ட்ஃபோலியோ. சிஎம்ஓவில் இருக்கிற 4 செக்ரட்டரிஸும் அவங்களுக்கு போர்ட்ஃபோலியோ அலோகேஷன் மாதிரி பிரித்து கொடுத்துருவாங்க. அவங்க கோஆர்டினேட் பண்ணுவாங்க. இந்த சிஎம்ஓல இருக்கிற தனி செயலாளர்கள், அதாவது முதலமைச்சரினுடைய தனி செயலாளர்கள் சீஃப் செக்ரட்டரியினுடைய அப்ரூவல் இல்லாமல் எதையும் செய்ய முடியாது. ஆனால் நடைமுறையில் எப்படி ஆச்சுன்னா, மேடம் ஜெயலலிதா அவர்களுக்கு பின்பு சிஎம்ஓ வந்து ஒரு பவர்ஃபுல் பவர் சென்டர் மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ சிஎம்ஓ என்ன இனிஷியேட் பண்ணுறாங்களோ அதில் வந்து சிஎஸ் அப்ரூவ் பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி ஒரு நிலைமை. சிஎஸ் போய் வந்து சிஎம்ஐ பார்க்குறதுக்கு முன்னாடியே வந்து சிஎம் செக்ரட்டரிஸ் வந்து அவங்க பார்த்து எல்லாத்தையுமே ப்ரீஃப் பண்ணுவாங்க. ஒரு காலத்தில் வந்து சிஎஸ் தான் ப்ரீஃப் பண்ணுவார். அதற்கு பின்னாடி தான் வந்து செக்ரட்டரிஸ் டு சிஎம் வந்து போய் பார்ப்பாங்க. இப்போ வந்து வேறு மாதிரியான ஒரு நிலைமை நடைமுறையில். இது ஒவ்வொருத்தருடைய ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷனிங். இதை வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. There is a style of functioning or style of administration அப்படின்ட்டு. எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்தில் பார்த்தீங்கன்னா டிவி ஆண்டனி, சொக்கலிங்கம் இது போன்ற ஒரு பவர்ஃபுல் சீஃப் செக்ரட்டரிஸ் இருந்தாங்க. அவங்க சொன்னதெல்லாம் வந்து சிஎம் கேட்டுக்குவார். பட்டு கடைசியாக வந்து சிஎம் என்ன நினைக்கிறாரோ அதை வந்து செய்வாங்க. அதான் வந்து ஒரு நடைமுறையில் இருக்கின்ற ஒரு ஆளுமை. சீஃப் செக்ரட்டரியை பொறுத்தளவில் ஒரு நாளைக்கு 3 மீட்டிங் போடுவார். இந்த மீட்டிங்லேயே டைம் போயிடும், ஃபைல் பார்க்க டைம் சரியாயிரும். அப்புறம் எல்லா ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸுக்கும், அந்த 300 ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கும் பிஏஆர், பெர்ஃபார்மன்ஸ் அப்ரைசல் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெர்ஃபார்மன்ஸ் அப்ரைசல் ரிப்போர்ட்டை வந்து ஈவன் டிஜிபி கூட அவர் தான் கடைசியாக வந்து எழுதணும். ரகசிய அறிக்கைம்பாங்க. இப்போ ரகசிய அறிக்கை கிடையாது. இவர் எப்படி வேலை பார்த்தாரு, இவர் திறமையானவரா, ஃபிட்டானவரா அப்படிங்கிறத இவர் தான் ஒவ்வொரு அதிகாரிக்கும் எழுதணும். அந்த பொறுப்பு இருக்குது. அதுக்கே ஒரு 3 மாதம் எடுக்கும், டைம் எடுக்கும். இப்படி 24 மணி நேரம் வேலை பார்த்தா தான் ஒரு சீஃப் செக்ரட்டரினால சிறப்பாக பணிபுரிய முடியும். இதற்கிடையில் வந்து அவங்க ஃபீல்டு விசிட்ஸ் எல்லாம் போக முடியாது, போகவும் தேவையில்லை. இங்கிருந்தே அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும். அதுக்கு அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற செக்ரட்டரிஸ், இப்போ வந்து பப்ளிக் செக்ரட்டரி இருக்காங்கன்னா பப்ளிக் செக்ரட்டரி வந்து கலெக்டர்கிட்ட டெய்லி வந்து ரிப்போர்ட் வாங்குவாங்க. அது மாதிரி அங்கிருந்து அறிக்கை வரும். இப்போ வந்து அனைத்து டிரான்ஸ்ஃபர்ஸ், இப்போ வந்து போலீஸ் டிரான்ஸ்ஃபர் ஆகட்டும், ஐஏஎஸ் ஆஃபீஸர் டிரான்ஸ்ஃபர் ஆகட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து சீஃப் செக்ரட்டரியோட அப்ரூவல் இல்லாமல் நடைபெறாது. நினைச்சார்னா சீஃப் செக்ரட்டரி ஒரு ஃபைலை புட்டப் பண்ணி டிரான்ஸ்ஃபர் ஃபைலை வந்து இனிஷியேட் பண்ண முடியும். ஆனால் நடைமுறையில் வந்து யார்? சிஎம் ஆஃபீஸ் வந்து டிசைட் பண்ணுது. சிஎம் ஆஃபீஸ் டிசைட் பண்ணி அந்த ஃபைலை இனிஷியேட் பண்ணி பப்ளிக்கை வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் பப்ளிக்னு சொல்லி அதை வந்து இனிஷியேட் பண்ணி இங்கே வருது. சரி, இப்போ வந்து சீஃப் செக்ரட்டரி வந்து ஒரு புதிய ஒரு அரசாங்கம் வந்த உடனே சிஎம் வந்து சீஃப் செக்ரட்டரி அப்பாயிண்ட் பண்ணுறார். அது எப்படி பண்ணுவார்? அது ஆர்டர் யார் போடுறது? சிஎம் சொன்ன உடனே அந்த ஃபைல் வந்து பப்ளிக் டிபார்ட்மெண்ட் போய் சிஎம்ஓ வந்து இஷ்யூ பண்ணும். அதற்கு முன்னாடி இருக்கிற சீஃப் செக்ரட்டரி அதை அப்ரூவ் பண்ணுவார். இதுதான் வந்து ப்ரொசீஜர். முதலமைச்சரினுடைய தனி செயலாளர்களுக்கு நடைமுறையில் அதிக அதிகாரம் உள்ளது. சீஃப் செக்ரட்டரி அவர் வந்து இயற்கையிலேயே அவருக்கு அதிகாரம் இருந்தாலும் சிஎம்ஓ தான் நடைமுறையில் ஒரு பவர்ஃபுல் லாபியாக இருக்கின்றது. சட்டம் ஒழுங்கிற்கும் வந்து தலைமைச் செயலாளர் தான் பொறுப்பாக இருந்தாலும் அந்த சட்டம் ஒழுங்கை சரிவர நிலைநாட்டுவது யாருன்னு கேட்டால் டிஜிபி தலைமையில் உள்ள காவல்துறை. சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா அதுக்கு வந்து சீஃப் செக்ரட்டரி பொறுப்பாக முடியாது. மத்திய அரசிலிருந்து நிதி தருகின்றார்கள். அது வந்து ஆதி திராவிட மக்களுக்கு, பட்டியலினத்தோருக்கு இந்த நிதிகள் சரிவர செல்கின்றனவா என்பதை பார்ப்பதும் தலைமைச் செயலாளரே. அது மட்டுமல்ல, அந்த முக்கிய பிரமுகர்கள் வருகை, அம்பாசிடர்ஸ், அடுத்து president of India or foreign dignitary சொல்லக்கூடிய இவங்கெல்லாம் வர்றப்போ அவர்களை வந்து இவர் தான் போய் முன்னாடி வரவேற்கணும். சிஎம்க்கு அடுத்து இவர் தான் நிற்பார். அந்த ஒரு பப்ளிக் புரோட்டோகால் அதையும் இவர் வந்து மெயின்டைன் பண்ணணும். அது மட்டுமல்ல, இந்த முக்கிய நபர்களுடைய வருகையின் போது அந்த பாதுகாப்பை ஆய்வு செய்கின்ற பொறுப்பும் அது காவல்துறையினுடைய கடமையாக இருந்தாலும் இவரும் அதை வந்து ஒரு ஆய்வு செய்வார். இது வந்து சரியான முறையில் செய்யப்பட்டிருக்கிறதா என்பதையும் ஆய்வு செய்வார். அதே போல் மாவட்டத்தில் இருக்கிற நிர்வாகம், அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து சீஃப் செக்ரட்டரி பொறுப்பல்ல. நம்ம வந்து பொதுவாக மக்கள் நினைக்கிறார்கள் வந்து சீஃப் செக்ரட்டரி தான் எல்லாத்துக்குமே பொறுப்புன்ட்டு. ஒரு டிஸ்ட்ரிக்டில் நடக்கிற ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் சரியில்லை அப்படின்னாலோ அல்லது அவங்க அங்கே இருக்கிற ஒரு சில அரசியல் நிகழ்வுகளோ நடந்தால் அதற்கு வந்து தலைமைச் செயலாளர் பொறுப்பு இல்லை. ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனை வந்து ஸ்ட்ரிக்டாக கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொன்னால் ஒரு தலைமைச் செயலாளர் நினைத்தால் ஒரு 2 எஸ்பியை, 2 கலெக்டர்ஸை, 4 டிஆர்ஓவை, 4 சப் ரெஜிஸ்டாரை இவங்களை சஸ்பெண்ட் பண்ணால் அவங்க செய்த முறைகேடுகள் அல்லது பணி செய்ய தவறி அவரை சஸ்பெண்ட் பண்ணால் அப்படியே டைட்டன் பண்ண முடியும். அது பண்ணுறது அப்படின்னு சொன்னால் சீஃப் செக்ரட்டரி நினைச்சா கூட வந்து அரசியல் காரணமாக ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அதெல்லாம் வந்து இன்ட்ரிகசிஸ் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லலாம். ஒரு அதிகாரி நினைச்சால் கூட அதை வந்து ஒரு நிர்வாகத்தை நடத்துவது யாருன்னா மக்களுடைய பிரதிநிதிகள். மக்களுடைய பிரதிநிதிகளுக்கு தான் உண்மையிலேயே அதிக அதிகாரம் இருக்கிறது என்பதை நம்முடைய இந்திய அரசியல் அமைப்பு, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் சொல்லியிருக்கு. அதனால அதிகாரிகள் வந்து நினைத்தாலும் ஒரு சில நேரங்களில் தான் செய்ததை நடத்த முடியாது. இப்போ ஒரிசால வந்து நம்முடைய தமிழர், நான் படித்த வேளாண்மை கல்லூரியில் எனக்கு ஜூனியராக இருந்தவர் தான் மிஸ்டர் பாண்டியன். அவர் வந்து முதலமைச்சருடைய தனிச் செயலாளராக இருந்தார் ஒரிசால. அவர் தான் ரொம்ப பவர்ஃபுல் பியூரோக்ராட்டாக இருந்தார். சீஃப் செக்ரட்டரி விட அவர் தான் அதிகமாக பவர்ஃபுல்லாக இருந்தார். இப்போ வந்து அவருக்கு பெரிய பொறுப்பு கொடுத்து கட்சியிலே சேர்த்திட்டாங்க. பவர்ஃபுல் ஆஃபீஸர்ஸ் வந்து இருக்கிறப்போ அது வந்து அவங்களுடைய செய்கின்ற செயல்கள் வந்து அவர்களுடைய பவரை காட்டுவதற்காக இல்லை, மக்களிற்காக, மக்களுடைய நலனுக்காக யார் அந்த அதிகாரத்தை செலுத்துகின்றார்களோ அவர்கள்தான் ஒரு சிறந்த தலைமைச் செயலாளராக உருவாக முடியும். அது மக்களின் மனதிலே ஒரு நல்ல அதிகாரியாக திகழ்ந்தால்தான் அவர் சிஎஸ் ஆக இருந்தாலும் சரி அல்லது முதலமைச்சருடைய தனி செயலாளராக இருந்தாலும் சரி மக்களிடம் ஒரு அங்கீகாரம் பெற முடியும். இல்லாவிடில் அது ஒரு குரோட்டன் செடி போன்றுதான் இருக்கும்.